கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும்போது இன்னைக்கு உங்களை பற்றி எழுதின புத்தகத்துல அந்த பேஜ் அப்படி ஓப்பன் ஆகுது வைங்களேன். ஓ க்ளோரி. முதல்ல அதை விடுங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? என் அவயவங்களில் ஒன்றாக உருவாகும் முன்னமே கர்த்தர் எழுதி வைத்திருப்பார்னா என் வாழ்க்கையில எத்தனை நன்மை முளைக்கும்னு எழுதி வச்சிருக்கிறார், என்னைக்கு முளைக்கும்னு எழுதி வச்சிருக்கிறார், என்னுடைய நாளை என்னவென்று. எத்தனை பேர் நம்புறீங்க? நாளைக்கு தலை போற பிரச்சனையா இன்னைக்கு ராஜ சமூகத்துல புத்தகம் திறக்கப்படும், உங்க பேசி வாசிக்கப்படும். ஹல்லேலூயா. ராஜா ரீட் பண்ணி முடிச்சதும் வாசல்ல யார் நிக்கிறா? ஆமா நிக்கிறோம். என்ன டைமிங் பாருங்க. அவன் நைட்டே வரான், அவனுக்கு தூக்கம் போச்சு. நம்மளை தூக்குறது வரைக்கும் சத்துருவுக்கு தூக்கமே கிடையாது. அவருக்கு தெரியுங்க. நம்ம வந்து வசனத்தை வச்சு ஆண்டவரே நம்ம பண்ணின, ஆண்டவரே நம்ம வச்சுட்டு இருக்கீங்க, நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க. இரு தெரியும் தெரியும். ஆமென். அப்பா இப்படி ஓபன் பண்ணா முடிஞ்சு புக். ஒரு ராஜா மொர்தெகாய் குறித்து தன் கைப்பட எழுதி வைத்திருக்கிற புத்தகத்தை ஓபன் பண்ணதும் ஒருத்தன் சரித்திரம் சேஞ்ச் ஆகும்னா ராஜாதி ராஜா. நான் இதை நம்புறேன்னு சொல்றவங்க மட்டும் சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் இதை நம்புறேன், நான் நம்புறேன். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும். ஆமென். சொன்னதை செய்து முடிப்பீர்.